ஓம் முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, திருச்செந்தூர் முருகனின் அதிர்ஷ்டவேல் தொடு, மெய் சிலிர்ப்பாய். உனக்கான பல அற்புதங்கள் நடக்கும். என் செல்ல பிள்ளைக்கு தினமும் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் கஷ்டத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் நீ இன்று உன் பிரச்சனைகளை தீர்க்க உன் முருகப்பெருமான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயம் அதை அலட்சியப்படுத்தாமல் நீ கேட்டுக்கொண்டால் இன்று இன்றைக்குள் உன் பிரச்சனைகளுக்கான மிகப்பெரிய தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். பிறகு எனக்காக நீ நன்றி சொல்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை விட அதிக குழப்பங்கள் தான் இருக்கிறது. நீ பிரச்சனைகளை நினைத்தே இது ஏன் இப்படி நடக்கிறது, இதை எப்படி சரி செய்வது என்று கேள்வி கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறாய். அதனால்தான் உன் மனது குழம்பி போய் கிடக்கிறது. அந்த பிரச்சனையே குழப்பமாக இருப்பதால் மீண்டும் மீண்டும் பூதாகரமாக, அதாவது பெரிதாகிறதே தவிர அதிலிருந்து நீ வெளியே வருவதற்கு ஒரு சின்ன முயற்சி கூட நீ எடுக்கவில்லை. ஆனால் இந்த மனதோடு பக்தியால் எனக்கு பூஜை செய்யும்போது உன் மனக்குழப்பம் பிரச்சனையை தாண்டி கண்ணில் மட்டும் உன் ஆனந்தத்தை காட்டுகிறாய். உன் குழப்பத்தை அறியாத முருகப்பெருமானானான் பிரச்சனைகளையும் உன் கவலைகளையும் தீர்க்கவே நான் வந்துள்ளேன். நீ முதலில் உன் மீது நம்பிக்கை வை, நேர்மறையான எண்ணங்களை நினைத்துக்கொள். என் செல்லமே, முதலில் நீ உன்னையே நினைத்துக்கொள். இந்த பிரச்சனை நிச்சயம் சரியாகிவிடும். நிச்சயம் உனக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவரை சற்று நட நம்பிக்கையுடன் தான் இருக்க வேண்டும். எல்லாம் நடப்பது நடக்கத்தான் போகிறது. நான் நினைத்தது நடக்கத்தான் போகிறது. நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று நீயே உன் மனதிற்குள் சொல்லிக்கொள்ள வேண்டும். அதை சொல்லிக்கொண்டே இரு. அப்பொழுதுதான் உனக்கான முழு நம்பிக்கை நிச்சயமாக கிடைக்கும். எந்த செயலிலும் வெற்றி வரும், தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். நீ உன் மீது வைக்கும் நம்பிக்கை தான் என்னை நீ முழுமையாக நம்புவதற்கு சமமாகும். நீ என்னை மட்டும் நம்பினால் போதாது, உன்னையும் முழுமையாக நம்ப வேண்டும். நீ மனதில் வைக்கும் முழு நம்பிக்கைதான் உன்னை என்னிடத்தில் மிக அருகில் கொண்டு வந்து சேர்க்கும். இதை மட்டும் எப்போதும் மறந்து விடாதே என் பிள்ளையே. நிச்சயமாக நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உன்னை விட்டு நிச்சயமாக நான் எங்கும் செல்ல மாட்டேன். உனக்கு நான் நல்லது செய்யத்தான் போகிறேன். நல்லதே நினை. உனக்காக நூறு சதவிகிதம் உன் முருகப்பெருமான் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பார் என்ற முழு நம்பிக்கை வைத்து என்னை எனது நாமத்தை உச்சரி. ஓம் முருகா போற்றி என்று.
உனக்கானது எல்லாவற்றையும் நான் சரி செய்து வைப்பேன். இதை எக்காரணம் கொண்டும் மறந்து விடாதே. உன்னுடைய கண்களிலும் உன்னுடைய பார்வையிலும் எப்படிப்பட்ட எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறையான வார்த்தைகள் என எதுவாக இருந்தாலும் தெரியட்டும். ஆனால் நீ அதையெல்லாம் தூக்கி எறிந்து விடு. உனக்கானது நல்லது நடக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை அலட்சியப்படுத்தாதே. எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும், மிகுந்த கவனமாகவும் இருக்க வேண்டும். எதையாவது தகாததை பார்த்துவிட்டு ஐயோ ஏதாவது தவறாக நடந்து விடுமோ என்று நீயாக கற்பனை செய்து உனக்குள் பயப்படக்கூடாது. எதற்கும் எதை கண்டும் பயப்படக்கூடாது. உன் பிரச்சனைகளை உன்னிடம் இருந்து நீக்கி நீ நினைத்த அனைத்தும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். உன் வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள், ஆனால் அந்த சோதனைகள் என்றும் நிலையாய் இருந்ததில்லை. அதே மாதிரி தான் எவ்வளவோ சந்தோஷங்கள் வரும். அந்த சந்தோஷங்கள் வந்த வழி எப்படி சந்தோஷம் வந்ததோ அதே போல்தான் சந்தோஷமும் சடக்கென்று மறைந்துவிடும். ஆனால் உன் மனதில் கவலைகளை மட்டும்தான் நினைத்து கொண்டே இருக்கிறாய். சந்தோஷமாய் இருந்த தருணத்தை நீ நினைத்து பார்க்கவில்லை. அதையும் நினைத்து பார், உன் மனது நிம்மதியடையும். ஏனென்றால் நீ நிறைய உன் வாழ்க்கையில் நான் உனக்காக சந்தோஷத்தை அளித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் சந்தோஷத்தை யாரும் திரும்பி நினைத்து பார்ப்பதில்லை. ஆகா, எனக்கு இந்த சந்தோஷம் கிடைத்ததே முருகப்பெருமானே, மிக்க நன்றியே. இன்று நான் மிகவும் நல்ல சந்தோஷத்துடனும் எனக்கு நிறைய நல்ல நல்லது நடந்தது என்று யாரும் முறையிடுவதில்லை. ஆனால் கஷ்டம் வந்துவிட்டதா, உடனே எனக்கு கஷ்டம் வந்துவிட்டது, ஐயோ அப்பா முருகா என்னை காப்பாற்று என்று அலறி அடித்து கொண்டு ஓடி வருகிறீர்கள். எதற்கும் கவலைப்படக்கூடாது. நினைத்தது எல்லாம் நடந்ததா? இந்த உலகத்தில் யாருக்கும் எதுவும் நடந்து விடாது. இந்த பொன்னான நேரத்தை ஏன் வீணாக்குகிறாய் என்று தான் நான் நினைக்கிறேன். இந்த சோதனைகள் எல்லாம் வந்த வழியே விரைவில் போய்விடப் போகிறது. ஆனால் உன் மனதில் ஏற்படுத்தியுள்ள மாற்றத்தையும் பக்குவத்தையும் கொடுத்துவிட்டு சென்ற அனுபவத்தையும் மட்டும் என்றும் மறக்க வேண்டாம். ஏனென்றால் இவைகள் எல்லாம் உனக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் பாடமாக புகட்டி உள்ளது. இவைகள் எல்லாவற்றையும் நீ எப்போதும் மறந்துவிடக்கூடாது. கடந்த காலம் கற்றுத்தந்த பாடம்தான் உன் எதிர்காலத்தை வழிநடத்தப் போகும் தெளிவான அறிவும் உனக்கு மிகவும் தேவையான துணிவும் ஆகும். ஆகவே இது வருங்காலத்தில் உன்னை எல்லாவற்றிலும் வெற்றி பெற வைக்கும். உன் முருகப்பெருமான் உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கப் போகிறேன். இது உன் வாழ்வில் கூடிய விரைவில் நடக்கத்தான் போகிறது. கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து இனி நீ சிறப்பாக வாழப்போகிறாய். இது உன் முருகப்பெருமானின் சத்திய வாக்கு.
பொறுமையோடு எதையும் கையாளு என் செல்லமே. பிரார்த்தனை செய்து வந்ததற்கான உன் முருகப்பெருமான் அன்பு பரிசு இது. நீ வாழப்போகின்ற இந்த அற்புதமான வாழ்க்கை உன்னை எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உன் முருகப்பெருமான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். நீ வரும் காலத்தில் வாழப்போகின்ற அனுபவிக்கப் போகிற வசதியான வாழ்க்கை இன்பமாகவும் உன்னதமாகவும் நிச்சயமாக இருக்கப் போகிறது. எல்லோரும் உன்னை போற்றி பாராட்டும்படி இருக்கும் உனது வாழ்க்கை புது பொலி பொலிவுடனும் புத்துணர்ச்சியுடனும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கப் போகிறது. ஆம் என் செல்லமே, இனி நீ இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் கஷ்டங்களை எல்லாம் நான் நன்கு அறிவேன். தொடர்ந்து நீ துன்பங்களை அனுபவித்து வந்த அந்த உன் நிலைமையையும் நான் நன்கு அறிவேன். நீ வந்த வழியில் எப்படி புழுவாய் துடித்தாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும் அந்த வழியினால். ஆனாலும் உனக்கு என் மீது இருந்த நம்பிக்கை கடுகளவும் குறையவில்லை. என் மீது இருந்த அன்பும் பக்தியும் கூட சிறிதும் மாற்றமாகவில்லை. ஆகவே உனக்கு பிடித்த ஒன்றை நிச்சயமாக தரப்போகிறேன். இன்னும் சிறிது நேரத்தில் உன் முகம் மலர்ந்து ஆனந்தத்தில் பூரிப்படையப் போகிறாய். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதுதான் நடக்கும். ஏனென்றால் நீ என்னுடைய அதிர்ஷ்டமான வேலை தொட்ட நேரத்தில் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக பல அற்புதங்கள் நிச்சயமாக நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.